இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு விசாலமாக்கு. இதற்கு ஆதாரமாக ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்று இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்று இரண்டாம் வசனங்கள். நீங்கள் பெருக வேண்டும், மேன்மையடைய வேண்டும், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். ஆகவே விசுவாசத்தோடு கூட உங்கள் கூடாரத்தின் இடத்தை, உங்கள் எல்லையை விரிவாக்குங்கள், உங்களுடைய தரிசனத்தை பெருகச் செய்யுங்கள். ஒரு முறை ஒரு குளத்தங்கரையில் அநேகர் உட்கார்ந்து மீன் பிடித்து கொண்டிருந்தார்கள். ஒருவனுக்கு நீண்ட நேரம் மீன் கிடைக்காமல் இருந்தது. கடைசியில் அவனுக்கு பெரிய மீன் ஒன்று அகப்பட்டது. அருகில் இருந்த மற்ற தூண்டில்காரர்கள் எல்லாம் ஒரு பக்கம் அவன் மேல் பொறாமை கொண்டாலும், நீண்ட நேரத்திற்கு பிறகு அவனுக்கு மீன் கிடைத்ததினாலே அந்த பெரிய மீனை அவன் சந்தோஷமாய் சாப்பிட்டு மகிழட்டும் என்று பேசிக்கொண்டார்கள். ஆனால் அந்த பெரிய மீனை பிடித்த அவனுடைய முகத்தில் சந்தோஷம் இல்லை. இவ்வளவு பெரிய மீனாய் இருக்கிறதே என்று முறுமுறுத்தான். பிறகு அந்த மீனை மறுபடியும் குளத்திற்குள்ளே ஓடவிட்டு விட்டான். இதை பார்த்த மற்றவர்களுக்கு அது புரியாத புதிராய் இருந்தது. மீண்டும் அவன் தூண்டில் போட்டான். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு சிறிய மீன் தூண்டிலில் சிக்கினது. அந்த சிறிய மீனை கண்ட அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அதை எடுத்துக்கொண்டு தன் வீட்டை நோக்கி புறப்பட்டான். அவனுடைய இந்த செயலால் இன்னும் ஆச்சரியமடைந்த மற்ற தூண்டில்காரர்கள் அவனை பார்த்து, நீ ஏன் அந்த பெரிய மீனை விட்டு விட்டாய்? சிறிய மீனிலே அப்படி உனக்கு என்ன சந்தோஷம் வந்தது என்று கேட்டார்கள். அதற்கு அவன் சொன்ன பதில் எல்லாருக்கும் வியப்பை தந்தது. என் வீட்டிலே பொரிப்பதற்கு சிறிய சட்டிதான் இருக்கிறது, பெரிய மீன் அதிலே கொள்ளாது, ஆகவேதான் சிறிய மீனுக்காக காத்திருந்தேன் என்றான். அநேகர் அதுபோல சிறிய வாய்ப்பு, சிறிய முன்னேற்றத்திலேயே திருப்தி அடைந்து விடுகிறார்கள். அவர்களது தரிசனம் குறுகி இருக்கும் என்றால் ஆசீர்வாதமும் குறைவாகத்தான் இருக்கும். கர்த்தருக்காக பெரிய காரியங்களை திட்டமிடுங்கள், கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்து முடியுங்கள் என்று முழங்கினார் வில்லியம் கேரி. ஆம், நீங்கள் பெருகுகிறவர்களாய் பெரிய காரியங்களை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நீங்கள் விசுவாசத்திலே பெருகுங்கள், அன்பிலே பெருகுங்கள், கிருபையிலே பெருகுங்கள். நீங்கள் பெருக வேண்டும் என்றால் முதலாவது உங்களுடைய விசுவாசம் பெருக வேண்டும். விசுவாசம் பெருகும்போதுதான் கூடாரம் விசாலமாகும். நீங்கள் பெருகின பிறகு விசாலமாக்கிக் கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தால் ஒருபோதும் நீங்கள் பெருகுவதில்லை. கர்த்தர் ஆபிரகாமை அழைத்த போது, நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்று வாக்களித்தார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் பெருகப் போகிறீர்கள், விருத்தியடையப் போகிறீர்கள். ஆகவே தேசத்தின் நீளமும் அகலமும் நடந்து அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள்.
இன்றைய நாளிலே நாம் நினைவில் கொள்ள வேண்டிய வசனம் உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஆமேன்.